அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில்
வணக்கம். சரி, என்ன பேர் உங்களுக்கு? ரதனி அப்படியா? சரி, ரதனி. ரதனி அம்மாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாளாம்னு சொல்லி கேள்விப்பட்டோம். சரி, இந்த கையில கிடக்கிற சாமான் எல்லாம் அவங்களை கொடுங்க. முதல் போனையும் கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. என்ன யோசனை? கதைப்போமா முதல்? இங்க பார்க்கவும் ஆள் மனம் இல்லாம கிடக்கு, கதைக்கவும் விருப்பம் இல்லாம கிடக்கு போல கிடக்கு. கதைப்போமோ? கதைப்போம். சரி, ரஜினி அவங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளாம். அவங்களுக்கு கொஞ்சம் பரிசுகள் கொண்டே கொடுங்குவாம்னு சொல்லி எங்கள் மூலமா அனுப்பி வச்சிருக்கிறோம். முதலாவது ஒரு பரிசு ஒன்று இருக்கு, முதலாவது கொடுப்போம். சரி என்ன? சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க வந்து இன்றைக்கு வீட்டுக்கு கல்லு வைக்கிறீங்களா? அப்ப அந்த டைமில கொண்டு போய் அந்த நேரமே கொண்டு போய் அவங்களுக்கு பரிசு கொடுங்கன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஓபன் பண்ணி பாருங்க, திறங்க. என்னண்டு? என்ன யார் அனுப்பினு யோசிக்கிறீங்களா? யார் அனுப்பி இருப்பாங்க? பிள்ளைகள் தான் செய்வாங்க. எந்த பிள்ளைகள்? யாரு? விளங்கல. ஒரு பிள்ளைதான் இங்க இருக்குது. ஐயோ ஐயோ, அம்மா அழுகுறானே. சரி, ஒரு பிள்ளைதான் இங்க இருக்கு. மட்டாக்கள் எங்க இருக்கிறாங்க? பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. எத்தனை பிள்ளைகள் பிரான்ஸ்ல இருக்கிறாங்க? ரெண்டு பேர். யார் யார்?
மூத்த மகள் ரோசானி.
மூத்த மகள் ரோஷானி. விளங்கல. ஜாபேஷ். சரி, ஜாபேஷ், இன்றைக்கு உங்களுக்காக யாரோ அனுப்பியிருக்கணும். நாங்க யாருன்னு சொல்லல. அடுத்து இன்னொரு பரிசு இருக்குது, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி அதுக்குள்ள ஒரு கேக் கொண்டு இருக்குது உங்களுக்கு. ஓபன் பண்ணி பாருங்க.
சரி, அழகா உங்களுக்காக ஒரு சாக்லேட் கேக் கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே எல்லாம் போட்டு வந்திருக்குது. இதெல்லாம் எழுதி வந்திருக்குது. யார் அனுப்பி இருக்கிறாங்க?
பிள்ளைகள்லாம் செய்யும்.
பிள்ளை இல்ல, ரெண்டு பிள்ளை இல்ல. வேற யாராவது இங்க நிக்கிறார்கள்?
இல்லை, இங்கே
இங்க நிக்கிறார்களுக்கு தானே தெரியும் இந்த நேரம் கல்லு வைக்கிறீங்க எல்லாம்.
மூன்று பேரும் சேர்ந்து தான் செய்யும்.
மூன்று பேரும் சேர்ந்துதான் செஞ்சிருப்பாங்க. சரி பாப்போம், அப்படி சொல்றீங்க. இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது உங்களுக்காக. இது எந்த ஹேண்ட்பேக் இல்ல, அதை கேட்க வேணும். சரி, உங்களுக்காக அழகா ஒரு ஹேண்ட்பேக் கொடுக்க வேணுமான்னு சொல்லி ஹேண்ட்பேக் கேட்டு நீங்களாமே யார்கிட்டயோ?
மகன்
மகனிட்ட கேட்டு நீங்களா? வேற யார்கிட்டையும் கேட்கலையா? வேற என்ன கேட்டு நீங்க மகனிட்ட? வாட்ச் கேட்டு நீங்க, அது வந்துட்டுது. அப்ப இது ஹேண்ட்பேக் மகனிட்ட மட்டும் கேட்டு நீங்க? அதானே ஏன் அழுகுறீங்க இப்ப? சரி, பிள்ளைகள் தூர இருக்கணும் என்று சொல்லி பிள்ளைகள் பக்கத்துல இல்லாட்டிக்கும் பிள்ளைகள் யாரோ செஞ்சிருக்கணும்னு நினைச்சு அழுக நடக்குது. இன்னைக்கு உங்களுக்காக உங்களுடைய சொல்லுவோமா யாருன்னு சொல்லி? ஓ சொல்லுங்க, உங்களுக்கு ஆவலா இருக்குன்னு யாருன்னு சொல்லி. சரி, மகளா மகனா வேற யாருமா?
மகன் தான் கேண்டேன்.
இங்க யாரோ இருக்கிறாங்க போல இருக்கு.
இங்கே மகள்,
இல்ல வேற யாரோ?
இங்கே மகளும்.
யாரோடையாவது கதைக்கிற இல்லையா நீங்க? கோவமா இருக்கிறீங்களா யாரோடையாவது? இல்லையோ? ஒருத்தருடைய கோவமா இல்லையோ? யாரோடைய கோவமா இருக்கிறார்கள் அனுப்பின மாதிரி இருக்கே உங்களோட. நீங்கள் கோவமா இருக்கிறார்கள் என்ன? ஐயோ கேட்டோன்னு கூட அழுக நடக்குது. சரி, இப்படி சொல்லி குழப்ப சொன்னவே பாவம். நீங்க பிறந்த நாள் அன்று இப்படி அழ வேணாம், அழுகிறதால நானே சொல்லிடுறேன். இப்படித்தான் சொல்லி குழப்புங்கோன்னு சொல்லி அனுப்பினது வந்து உங்களோட மகன் தான். உங்களோட மகன் ஜாபேஷ். என்ன ஜபேஷா? ஜாபேஷ். ஜாபேஷ் உங்களுக்காக இன்றைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள். அம்மா கேட்டதெல்லாம் கொடுத்து விட்டுட்டேன். வாட்ச் 3 வாட்ச் என்னவோ கொடுத்து விட்டுட்டேன். அவ ஹேண்ட்பேக் கேட்டவ கொடுத்து விட முடியாம போயிட்டுது. ஹேண்ட்பேக் கொண்டும் கேக் கொண்டும் அம்மாவுக்கு சாரி ஒன்றும் வேண்டிக் கொண்டே கொடுக்கொண்டு தான் தான் சாரி எல்லாம் செலக்ட் பண்ணி அனுப்பினவர். எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு ஜாபேஷிட்ட இருந்து இப்படி கிஃப்ட் எல்லாம் வருமென்னு சொல்லி? சந்தோஷமா? சரி, அவர் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றாரா? இன்றைக்கு அம்மாவுக்கு பக்கத்துல இல்லையா? வீடு தொடங்குற நேரம் முக்கியமான நேரத்துல நான் இல்ல. இன்றைக்கு அம்மாவோட பிறந்த நாள் வேற. அம்மாவுக்கு பெருசா பிறந்த நாள் செய்ய வேணும் என்ற விருப்பம். ஆனா இன்றைக்கு இந்த கல்லு வைக்கிற வேலையால அவங்க செய்யல. பிறகு நான் செய்யறேன்னு சொல்லி இப்ப இந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசை ஆசையா இந்த கேக்கும் சாரியும் அனுப்பி விட்டுருக்குறாங்க. என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகனுக்கு?
நான் 2 மணிக்கு ஒளிவியும் சேவிக்க காலத்தில் எனக்கிட்ட ஒரு தடவை இல்லையே.
சரி சரி, அழ தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை.
இந்த பிள்ளைகளை எனக்கிட்ட இல்லை.
என்னன்னு சொல்றது, பிள்ளைகள் தூரம் இருந்தாலும் அவங்க மனசு முழுக்க இங்கதான் இருக்குது. சரியா? உங்களை சுத்தி தான் அவங்களோட மனசு இருக்குது. அதாலதான் இன்றைக்கு உங்களை தேடி அவங்களோட பரிசுகள் வந்திருக்குது. அம்மாவை சந்தோஷம். நீங்க அழுகிறத பார்த்தா தனியா தூரத்துல இருக்கிறாள் என்ன செய்யும்? அந்த ஆள் இன்னும் கூட அழும். மகன் கூட கவலைப்படுவாரல்ல அம்மாவை தூர விட்டுட்டு இருக்கிறேன்னு.
அந்த கேக் எடுத்து வைங்க தங்காச்சி, சரிஞ்சு அங்கால போகுது.
நீங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்காக ஒரு பிறந்தநாள் பாட்டு ஒன்று படிச்சு விஷ் பண்ணி போட்டு நாங்கள் வலிக்கிறோம். சரியா? நீங்க பின்னேரம் எல்லாரோடையும் சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா இதுல வச்சு வெட்டுறதுக்கு கொள்றதுக்கும் ஒரு இடம் இல்லாதபடியா நீங்க பின்னேரம் ஆக்களோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க. சரியா? சரி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய மகன் ஜாபேஷ் சார்பாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். அழக்கூடாது, சந்தோஷமா பிள்ளைகள் இவ்வளவு செய்யக்கல நிறைவா சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள வேணும். எப்பவும் சந்தோஷமா இருங்க. உங்களோட அந்த கடவுள் எப்பவுமே துணையா இருப்பாருன்னு சொல்லிக்கொண்டு உங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வாங்க. Thank you.